Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார மையத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறாயிரம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் கொடுத்துருக்குறேன். எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ நகர வாழ்வாதார மையத்துக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்திலேருந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மதுரை மாவட்டம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு அலுவலகத்தில் உள்ள கீழ்கண்ட காலி பணியிடங்கள் வந்து ஒப்பந்த முறையில் வெளிக்கொணர்வு மனிதவள நிறுவனங்கள் மூலம் பணி அமர்வு செய்திட தகுதியான பெண் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஹெச்ஆர் ஏஜென்சி மூலம் வந்து இவங்க வந்து வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பெண் விண்ணப்பதாரர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் மற்றும் இதர விவரங்களை வந்துட்டு Madurai dot N I C dot I N என்ற முகவரியிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மேலும் தங்கள் பகுதிக்கு சம்பந்தப்பட்ட நகர வாழ்வாதார மையங்களில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வெப்சைட்லேயும் போய் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் உள்ள நகர வாழ்வாதார மையங்கள், அதாவது மதுரை, இப்போ அவங்க கொடுத்துருக்குறாங்க மதுரை மாவட்டத்தில் தான் வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பக்கத்தில் சம்மந்தப்பட்ட நகர வாழ்வாதார மையத்தில் போய் நம்ம நேரிலையும் அப்ளிகேஷன் ஃபார்ம் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் இவ்வலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மனிதவள நிறுவனங்களான ஹெச்ஆர் ஏஜென்சி தங்கள் பகுதிக்கு சம்பந்தப்பட்ட நகர வாழ்வாதார மையங்கள் மற்றும் மக்கள் கற்றல் மையம் அலுவலகத்தில் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் வந்து சேரும்படி அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலை வந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து கால தாமதமாக வரக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாமே நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அடுத்த சில இன்ஸ்ட்ரக்ஷனில். அடுத்து வந்து காலி பணியிடங்களுக்கான விவரம் பார்த்துடலாம். உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரை மாநகராட்சியிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. பதவியோட பெயர் பார்த்தோம்னா சமுதாய அமைப்பாளர் அப்படிங்கிற பதவியோட பெயர் வந்து கொடுத்துருக்குறாங்க. காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து சமுதாய அமைப்பாளர் பணியிடத்திற்கான தகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சில தகுதிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. வயது அப்படின்னு பார்த்தோம்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேதிப்படி வந்துட்டு அவங்க வந்து முப்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட நபராக வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து கல்வி தகுதி வந்து கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் மற்றும் கணினி இயக்கத்தில் அடிப்படை தகுதிகள், அதாவது எம்எஸ் ஆஃபீஸ் பெற்றிருத்தல் வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தகவல் தொடர்பில் திறன் பெற்றவராக இருக்க வேண்டும் சொல்லியும் சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து வந்து பணி அனுபவம் அப்படின்னு பார்த்தோம்னா சில இது கொடுத்துருக்குறாங்க. மகளிர் திட்டம் போன்ற கள தலையீடுகள் தேவைப்படும் திட்டங்களில் குறைந்தபட்சம் ஒரு வருடம் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஒரு வருடம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கணினி இயக்கும் திறன் பெற்றிருப்பது கட்டாயமாகும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ஏஎல்எஃப்பில் உறுப்பினராக இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஏஎல்எஃப் பரிந்துரை கடிதம் அல்லது தீர்மான நகல் இணைக்கப்பட வேண்டும். நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் அனுப்பும்போது சில சர்டிஃபிகேட்டுமே ஜாயின் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்துட்டு ஏஎல்எஃபோட ரெஃபரன்ஸ் அந்த லெட்டர்ஸ் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா தகவல் தொடர்பில் திறன் பெற்றவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இருசக்கர வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெற்று இருக்க வேண்டும் சொல்லியுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து நான்காவது இருப்பிடம் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா எந்த இடத்த சார்ந்தவங்களா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இரண்டு வருடங்கள் முடிவடைந்த ஏஎல்எஃப்பில் உறுப்பினராக இருப்பவருக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்படும். அதாவது யார் யாருக்கு முன்னுரிமை வழங்குறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதிலே கொடுத்துட்டாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா நிபந்தனைகள் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு முன் டிஎன்எஸ்ஆர்எல்எம், புதுவாழ்வு திட்டம், ஐஎஃப்ஏடி போன்ற அலுவலகங்கள் வந்து நிர்வாக மற்றும் நிதி முறைகேடுகள் காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆறாவது பார்த்தோம்னா ஊதியம் கொடுத்துருக்குறாங்க. ஒட்டுமொத்த மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறாயிரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. பணியேற்ற நாளிலிருந்து ஒரு வருட காலம் பணி நிறைவு செய்த பின் அடிப்படை ஊதியத்திலிருந்து மூன்று சதவீதம் வந்துட்டு வருடாந்திர ஊதிய உயர்வு அப்படிங்கிறது வழங்கப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்கு பின்னர் வரும் விண்ணப்பங்கள் வந்து ஏற்கப்பட மாட்டாது. ஹெச்ஆர் ஏஜென்சி மூலம் பணியமர்வு செய்வதால் பணி நிரந்தரம் குறித்து உரிமை கோர முடியாது அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன், அதையும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் சப்போஸ் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து புகைப்படம் கேட்டிருக்காங்க. ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் ஃபஸ்ட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து மாவட்டத்தோட பெயர் பார்த்தோம்னா மதுரை, பதவியோட பெயர் பார்த்தோம்னா சமுதாய அமைப்பாளர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உள்ளாட்சி அமைப்பு நீங்கள் வந்து எ மண்டலம், பேரூராட்சி, நகராட்சி அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அதில் என்ன அப்படிங்கிறத டிக் பண்ணிவிட்டு உள்ளாட்சி அமைப்பு என்ன அப்படிங்கிறது இதை எழுதிருங்க. அடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா விண்ணப்பதாரரோட பெயர் கேட்டிருக்காங்க. உங்களோட நேம் கொடுத்துருங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டெல்லாம் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ அதை அப்படி கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா தந்தை பெயர் அல்லது கணவரோட பெயர் கேட்டிருக்காங்க, அதையுமே கொடுத்துருங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உள்ள மாதிரி பிறந்த தேதி மற்றும் வயது எப்படி அப்படிங்கிறத வந்து இதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து பாலினம் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. ஆணா பெண்ணா திருநங்கையான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ஜெண்டரை சார்ந்தவங்க அப்படிங்கிறது இதில் எழுதணும்.
மதம் பார்த்தோம்னா நீங்கள் என்ன மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதை எழுதுங்க. அடுத்து சாதி, இனம், வகுப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் எந்த கேட்டகரி வரீங்க அப்படிங்கிறத வந்துட்டு இதில் எழுதணும், பாயிண்ட் அவுட் பண்ணி. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அதாவது நம்மளோட எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு ஜெராக்ஸ் காப்பியை வந்து இதில் அட்டாச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கல்வி நிறுவனம் பெயர், நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அந்த இப்போ காலேஜ் படிச்சிருக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க இல்லையா பேசிக்காக வந்துட்டு. அது மாதிரி எந்த இதில் படிச்சிங்க அப்படிங்கிறத கொடுக்கணும். அந்த சான்றிதழோட எண் நம்மளோடது வந்து கொடுத்துருப்பாங்க மேலே வந்துட்டு, அதை கொடுக்கணும். பெற்ற மதிப்பெண் என்ன, அதோட பர்சன்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதையுமே இதில் கொடுத்துருங்க. அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா கணினி தகுதி. நம்ம கம்ப்யூட்டர் கோர்சஸ் வந்து படிச்சிருப்போம் இல்லையா, அந்த படித்த நிறுவனத்தோட பெயர் கேட்டிருக்காங்க. பயின்ற நிறுவனம் பெயர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் எந்தெந்த நிறுவனத்தில் படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அதுக்கான சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பரை கொடுக்கணும். அதோட தரம் என்ன, அதில் வந்து அந்த குறிப்பு இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே இதில் மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா மகளிர் குழுக்களோட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா மகளிர் சுய உதவி குழுவில் உறுப்பினராக இருக்கீங்களா, நிர்வாக பொறுப்பு வகித்துள்ளீர்களா, அதன் விவரம் அப்படி இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஆம் அப்படின்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு எழுதிருங்க. அடுத்து சார்ந்துள்ள மகளிர் குழுவோட பெயர் மற்றும் முகவரி கேட்டிருக்காங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். சப்போஸ் நீங்கள் குழுவில் இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. அடுத்து சார்ந்துள்ள மகளிர் குழு எந்த ஏஎல்எஃப் உடன் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணணும், அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அடுத்து ஏஎல்எஃப் உறுப்பினராக உள்ளீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மற்றும் நிர்வாக பொறுப்பு வகித்துள்ளீர்களான்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து வந்து சுய உதவி குழுவில் அல்லது பகுதி அளவிலான கூட்டமைப்பில் பெற்றுள்ள பணி அனுபவ காலம். சப்போஸ் நீங்கள் அதில் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து எவ்வளோ இதில் வந்துட்டு நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து அதுக்கான காலம் கேட்டிருக்காங்க. சுய உதவிக்குழு உறுப்பினர், ஏஎல்எஃப் உறுப்பினராக அதுக்கான இப்போ சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இருக்குது அப்படின்னா ஆம் கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட்டை இணைச்சிருங்க. அடுத்து பத்தாவது பார்த்தோம்னா பணி அனுபவம் கேட்டிருக்காங்க. ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இதில் ஃபில் பண்ணணும். பணியோட பெயர், நம்ம என்ன வேலை பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து இதில் கொடுங்க. பணியாற்றிய அலுவலகம், எந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிறத கொடுக்கணும். அடுத்து பணி குறித்து நம்ம என்ன ஒர்க்கு பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து அதில் கொடுக்கணும். பணியாற்றிய காலம், எவ்வளோ வருடம் வந்து நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணணும். ஒவ்வொரு இப்போ ஒரு ரெண்டு மூணு இடத்துல வேலை பார்த்துருக்கோம் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு அந்த ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்லையுமே எவ்வளோ நம்ம ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துடணும். அடுத்து பதினொன்றாவது பார்த்தோம்னா இருப்பிட முகவரி கேட்டிருக்காங்க. உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க, வித் பின்கோடோட கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எதுவும் லெட்டர் அனுப்புகிறாங்க, போஸ்ட் அனுப்புகிறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா ஆதார் எண் கேட்டிருக்காங்க, ஸ்மார்ட் கார்டு எண் கேட்டிருக்காங்க.
இந்த ரெண்டுமே இதில் கொடுத்துட்டு அதோட ஜெராக்ஸ் காப்பி வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே இணைச்சு அனுப்புங்க. அடுத்து பதிமூன்றாவது வந்து தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்களோட தொலைபேசி நம்பர் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களே அதை வந்து கொடுங்க. அடுத்து பதினான்காவது வந்து முன்னுரிமை, சில இதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மகளிரை தலைவராக கொண்ட குடும்பங்கள், கணவரால் கைவிடப்பட்ட மகளிர், மாற்றுத்திறனாளி, பழங்குடியினர், திருநங்கைகள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ப்ரிஃபரன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அதையும் இதோட ஜாயின் பண்ணி கொடுங்க. ஆம் கொடுத்துட்டு அதுக்கான செராக்ஸுமே கொடுத்துருங்க. அடுத்து பதினைந்தாவது பார்த்தோம்னா இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமை உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த எண் சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து இதில் ஜாயின் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த நாள் கொடுத்துட்டு விண்ணப்பதாரோட கையொப்பம் கேட்டிருக்காங்க. உங்களோட சிக்னேச்சரை வந்து இதில் போட்டுருங்க. இப்போ வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது எல்லா காலத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you friends.